தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சமூக வலைதளங்கள்ல தமிழ் தேசியர்களிடையே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துற மாதிரியான சில வார்த்தைகளை வந்து போட்டு பேசியிருக்கிறார் தீரன் திருமுருகன் அவர்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதை நான் சீமானவருடைய கவனத்திற்கு சென்றதுக்கு பிறகுதான் பேசினாரா அப்படிங்கிற பல கேள்விகளும் எழும்புதுங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் தனியொரு கட்சி நடத்தி கொண்டு இருந்தார், அந்த கட்சியோட தலைமையில் அவர் இருந்தார் அப்படின்னா அவர் எந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் வேண்டுமானாலும் போட்டு பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி இணைந்ததுக்கு பிறகு நாம் தமிழ் கட்சியுடைய மீனவர் பாசறையுடைய ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலை இது போன்ற காணொலியில் வெளியிட்டு இது 2 நாட்களுக்கு முன்பு வெளியே இருக்குது. இருந்த பொழுதிலும் எந்த ஒரு நபருமே இதற்கு விருப்பம் கூட தெரிவிக்கவில்லை. கிட்டத்தட்ட ஒரு 30 நபருக்கு மேல பார்த்திருக்கிறார்கள். ஸோ இப்படிதாங்க இவருடைய இந்த பேச்சுகளும் அடங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிடங்களை பேசியிருக்கிறாரு. இருந்த பொழுதிலும் அதுல முழுக்க முழுக்க பல இடங்கள்ல வந்து ஒருமையில பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. மிரட்டும் துணியில பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. யாரை பேசியிருக்கிறார் அப்படின்னா ஆனால் பாரி அவர்களை பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இரண்டு நபர்களுக்கும் இதற்கு முன்பு இருந்தே சில முரண்பாடுகள் இருக்குதான்னு கேட்டால் உறுதியாக இருந்துட்டு தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த மேய்ச்சல் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை பார்க்கும்பொழுது அவர் தான் வந்து முதன் முதலாக அந்த வழக்குகளை போடுகிறார். மலைகளில் மாடுகள் மேய்க்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுநல வழக்காக போடுகிறார். இந்த மாதிரியான ஒரு வழக்கை பொதுநல வழக்காக தமிழ்நாடு எங்கும் வந்து மலைகளில் மாடுகளை மேய்க்கூடாது சொல்லிட்டு தீரன் தானே போட்டார். அவரை பின் நிறுத்தி வைத்துக் கொண்டு இந்த மாதிரி போட்டாங்களை செய்வதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்ப அது ஒரு பொதுநல வழக்காக தமிழ்நாடு எங்கும் போடப்பட்டது. தேனி மலை மாடுகளுக்கு என போடவில்லை. இது குறிப்பாக வந்து வேண்டுமென்றே வந்து இது மாதிரியான ஒரு தீர்ப்பு அப்படின்னு கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார்கள். ஸோ எனிவே எதுவாக இருந்தாலும் ஒரு சிறு சிறு முரண்களாக உருவான இந்த விடயம் அப்படிங்கிறது தற்போது எங்கு வந்து நிற்கிறது அப்படின்னா தீரன் திருமுருகன் அவர்கள் ஆனால் பாரி அவர்களை ஒருமையிலே வாடா போடா என பேசி உருவ கேலி பயங்கரமா பண்ணியிருந்தார் அந்த காணொலியில் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. குறிப்பாக அவர் அணிந்திருக்கின்ற ஆடையா இருக்கட்டும், அவருடைய நிறத்தை குறித்தாக இருக்கட்டும், அதே போல அவரை பூச்சூடி வைத்துக் கொள்ளுங்கள் என சொல்லி ரொம்ப இழிவான சில வார்த்தைகளை போட்டு பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இனி உனக்கு நான் தான் அச்சுறுத்தலாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து சில வார்த்தைகளையுமே போட்டு பேசியிருக்கிறார். இது தமிழ் தேசியர்களிடையே இப்படிப்பட்ட ஒரு காட்டமான வார்த்தைகளை போட்டு பேச வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்புது. முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா முரண்பட்ட கருத்துக்களை ஆரோக்கியமான ஒரு வாதமாக முன்வைப்பது அப்படிங்கிறத சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ ரைட், ஓகே, என்ன அவர் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறதுமே ஒரு முறை வாசிச்சு காமிப்போம். இந்த படம் தான் வந்து பெரிய அளவில் வந்து பேசுபடாக மாறுச்சு. சீமான் பேசும் தமிழ் தேசியத்திற்கும் பாரிசாலன் பேசும் தமிழ் தேசியத்திற்கும் சிறு வித்தியாசம் தான் இருக்கும். பாரிசாலன் பேசும் தமிழ் தேசியம் என்பது ஆதிகால மரபு வழி தமிழ் தேசியம். அதில் எவ்வித சமரசமும் இருக்காது. ஏனென்றால் அது அரசியலாக மாறாமல் வரலாறாகவே எழுதப்படும். சீமான் பேசும் தமிழ் தேசியம் நடைமுறை அரசியலை சார்ந்து இருக்கும். அதில் சற்று சமரசம் இருக்கும். காரணம், தமிழ் தேசியத்தை அரசியல்படுத்தி அதை வாக்காக மாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கு. சீமான் பேசும் தமிழ் தேசியத்தை உள்வாங்கிக் கொள்வோம், பாரிசாலன் பேசும் தமிழ் தேசியத்தை கொண்டு நம்மை சரி செய்து கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பதிவு அப்படிங்கிறது அமையுது. சோ இதற்கு பதில் கொடுக்கிறேன் அப்படிங்கிற போது அந்த கட்டுரையுமே எழுதியிருக்கிறார். முதலில் இப்படி கட்டமைப்பதே மிகப்பெரிய தவறு. சீமான் அண்ணனுக்கு மாற்றாக கட்டமைக்கிறார்களாம். டே பப்புன்னு செய்தி வாசிப்பாளரே, நீ வாடி முதல்ல வா. இவன் என்னத்தை தமிழ் மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ் தேசிய விடுதலைக்காகவும் பெரிய களம் கண்டுவிட்டு இவனை போய் சீமானோடு ஒப்பிட்டு இப்படி ஒரு பரப்புரை செய்தியை பரப்புகிறார்கள். யூடியூப், பேஸ்புக், ட்விட்டர் வாயனெல்லாம் தமிழ் தேசியவாதி, நீ சாதியவாதி. சீமான் அண்ணே இருளர், பள்ளியர், குறவர் அவர்களுக்கான தலைவர்.
நீ தமிழ் சாதிகளுக்குள் உயர் சாதிக்கான அரசியல் பேசக்கூடியவன். சீமான் அண்ணன் பேசும் தமிழ் தேசியம் இந்தியாவில் தமிழர்கள் அடிமையாக இருப்பதை அம்பலப்படுத்தும். தேர்தல் அரசியலாகவே இருந்தாலும் அது தமிழர் விடுதலையை நோக்கி தமிழர்களை தள்ளும். பாரிசாலனின் மரபு வழி தமிழ் தேசியம் என்பது தமிழ் தேசிய விடுதலை அரசியலை நோக்கி ஒருபோதும் நகராது. அது சாதி அரசியலாகவே மாறும். ஆதிகால மரபு வழி தமிழ் தேசியம் என்ற பெயரில் பாரிசாலன் பேசுவது தமிழ் தேசிய அரசியல் அல்ல, அது உதிரி அரசியல். அது எப்போதும் வேண்டுமானாலும் இந்திய ஏகாதிபத்தியத்திடம் திராவிடத்திடமும் சரணடைந்து உதிர்ந்து போகும். தமிழ் தேசியத்திற்கு சீமான் தேனி போன்றவர், பாரிசாலன் தேவையில்லாத ஆணி போன்றவர். உன்னை வெளு வெளுன்னு வெளுத்து உன்னை தொங்க போடாம விட போறதில்லை. நீ அப்பட்டமா உயர் சாதிக்கான அரசியலையும் ஆரியத்துக்கும் சாதிய கொம்பு சீவுகிற திராவிடத்துக்கும் நீ சாதகமாக இருக்க. நீ அப்பட்டமா உயர் சாதிக்கான அரசியலையும் ஆரியத்திற்கும் சாதிய கொம்பு சீவுகிற திராவிடத்துக்கும் நீ சாதகமா இருக்க போகிறாய். நீ அதற்கான அரசியலை எடுக்கிறாய். உன்னைய தோலை உரிக்காமல் விடுவதில்லை. டேய், முதல்ல உன் மூலவர் யார் என்று அறிவித்துவிட்டு வெளியே வா. இந்த புகைப்படத்தை டிசைன் பண்ணவர் யாரு அப்படிங்கிற மாதிரியான சில பதிவுகளுமே இட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இந்த கட்டுரையில சில இடத்துல ஒருமையில பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. இதே போன்ற சில வார்த்தைகளை போட்டு தான் அந்த காணொலியுமே பதிவு செய்திருக்கிறார். அந்த காணொலியில ஒரு படி மேல போயிட்டு பல இடங்களை வந்து நான் உனக்கு நான் தான் அச்சுறுத்தலாக மாறி நிற்பேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளாக இருக்கட்டும், பல இடங்கள் ஒருமையில பேசுவதாக இருக்கட்டும், உருவக்கேலி செய்த பல இடங்களாக இருக்கட்டும், இப்படிலாம் பேசியிருக்கிறார். ஸோ இதெல்லாம் நான் சீமானுடைய காரணத்திற்கு சென்ற பிறகு தான் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஸோ உறுதியாக பாரியவரோட பக்கம் இருந்தும் இதற்கான சில பதில்கள் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ எதுவாக இருந்தாலும் தமிழ் தேசியத்திற்கான ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் இன்று வரைக்கும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மறுக்கவே இயலாது. நாம் தமிழர் கட்சி ஒரு நிலையான இடத்திற்கு செல்லும் வரை உறுதியாக பாரி போன்றவருடைய இயக்கம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு தடையாக இருக்காது அப்படிங்கிறது அவர்களே பல இடங்களில் பேசியும் இருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு முரண் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்புது. இது போன்ற சூழலில் பாரி பக்கம் இருக்கின்ற தமிழ் தேசியவாதிகளை நாம் பகைத்துக் கொள்வது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. உறவுகளே, இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.